வணக்கம் சார். இன்றைய கேள்வி பண கஷ்டம். பண கஷ்டன்றது நிறைய பேருக்கு அன்றாட வாழ்க்கையில் இருக்கு இல்லையா? எந்த மாதிரியான பொருட்களை நம்ம இல்லத்தில் வச்சுருந்தோம் அப்படின்னா இந்த பணத்தடை, பண கஷ்டம் நமக்கு வராது?
வணக்கம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்ப விரக்ஷாய நமதாம் காமதேனுவே அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவகம்பத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதக பிரபு. எனதருமை குருநாதர் திருமிகு பொதுவுடைமூர்த்தி அவர்களை வணங்கி இந்த பதிவை போவோம். பண கஷ்டமே வரக்கூடாது. என்ன பொருட்களை எங்கள் வீட்டில் இருக்கணும்? நான் இந்த வீட்டு பராமரிப்பு, வீட்டை எப்படி வச்சுக்கணும், வீட்டில் என்னென்னலாம் விஷயங்கள் செய்யக்கூடாது செய்யலாம்ங்கிற நிறைய விஷயங்களை பார்த்துருக்கோம். ஒரு 5 பொருள் நம்ம வீட்டில் இருந்தால் போதும் அப்படின்னு வாஸ்து சாஸ்திரமும் சாஸ்திர நிபுணர்களும் சொல்கிறாங்க. என்னன்னு பார்ப்போம். இன்றைய உலகில் பணம் இல்லாத வாழ்க்கை, பணங்காசுகள் உருண்டோடிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். உருவமான பொருளே ஓரிடம் தனிலே நிலையில்லா உலகினிலேங்கிற மாதிரி இந்த நிலையில்லாத உலகில் நமக்கு முக்கியமாக வேண்டி இருக்கிறது ப்ராமிசரி நோட். RBI governor கையெழுத்து போட்டு கொடுத்து 500 ரூபான்னு சொன்னால் தானே ஒத்துக்க முடியும். அந்த மாதிரி அது ப்ராமிசரி நோட்டு தான். அதை வச்சுட்டு தான் நம்ம வாழ்க்கை போயிட்டுருக்கு. அதை தான் எல்லாத்தையும் நிர்ணயம் பண்ணுறது. ஓட்டு போடுற வரைக்கும் நிர்ணயம் பண்ணுது பணம் இல்லையா? நம்ம கற்பனை செய்து கூட பார்க்க முடியாதுயா. ஒரு காலத்தில் பண்டமாற்று முறைங்கிற விஷயம் இருந்தது. அப்புறம் வராகன்கள் வந்தது. அப்புறம் பணம் காகிதத்தில் வந்துருச்சு. அடிப்படை தேவைகள் நிறைவேற்றுவதற்கு கூட அது மட்டும் இல்லாமல் நமது நிதி சம்பந்தமான ஒரு வித உத்தரவாதத்தை நம்ம விரும்புகிறோம். எனக்கு ஒரு நிதி சம்பந்தமான உத்தரவாதம் வேணும் அப்படின்னு விரும்புகிறோம். இதுக்கெல்லாமே வீட்டில் இந்த 5 பொருட்கள் இருந்தால், ஒன்றாக இருந்தால் பண கஷ்டம் வராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஆன்மீக ஆசான்கள் ஆசிரியர்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்க. அதில் ஒன்று யானை சிலை. யானை சிலை, யானை குருவோட அம்சம். யானை குருவோட அம்சம். இந்த யானையை சாதாரணமாக பார்த்தாவே ஒரு மன மகிழ்ச்சி நமக்குள்ளே வரும். யானையை பார்த்தோன்னா பயம் இல்லை. பாருங்க, இது ஒரு ஊர்வலத்தில் யானை போயிட்டுருக்குன்னு அப்படி ஒரு ஒரு சந்தோஷம் வரும். அந்த இடத்துல போய் ஆசீர்வாதமெல்லாம் வாங்குவோம். அப்போ தந்தத்துடன் கூடிய யானையினுடைய சிலை எந்த நிறத்தில் வேணா இருக்கலாம். நீ சிவப்பு நிறத்தில் தான் வச்சுக்கணும், பச்சை கலரில் தான் வச்சுக்கணும், எந்த கலரில் வேணால் வச்சுக்கோங்க. சௌரியம் இருக்கிறவங்க வெள்ளியில் சின்னதாக ஒரு யானையினுடைய சிலையை வீட்டில் வைத்திருந்தால் நலம். என்ன இந்த யானை சிலை வரப்ப ராகுவோட உக்ரம், குரு ராகுவை அடக்கக்கூடியவராக இருப்பார். அந்த உக்ரம் குறைந்து பணப்பற்றாக்குறை. ராகுவுடைய ஸ்தானம்னா வீட்டோட தென்மேற்கு மூலை, கன்னிமூலை, கன்னிமூலைன்னு சொல்றீங்க இல்லையா? இந்த கன்னிமூலை தான் பணம் வைக்கக்கூடிய இடம். அதுக்கு நேரெதிர் வடகிழக்கு மூலை குருவோடது. அப்போ அந்த குரு தான் அங்கே அதை கட்டுப்படுத்தக்கூடியவராக இருக்கார். அந்த கன்னி மூலைக்கு அதிபதி யாரு? ராகு.
அங்கே தான் ஆசை, பணம் பெருகணும், பெருகி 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 போகணுங்கிறது அதுதான். அந்த உக்ரத்தை குறைத்து உங்களுக்கு பணப்பற்றாக்குறையை நீக்கக்கூடியதாக இந்த யானை சிலை இருக்கும். அடுத்தது ஏகாட்சி தேங்காய், ஒரு கண் உள்ள தேங்காய். நீங்கள் 3 கண்ணு தானே தேங்காய் பார்த்துருக்கீங்க, ஒரு கண் இருக்கிற தேங்காய் பார்த்துருக்கீங்களா? ரொம்ப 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 அபரூபமானது இந்த ஒரு கண் உள்ள தேங்காய். அந்த ஒரு கண் உள்ள தேங்காய் கிடைத்தா அது மகாலட்சுமியினுடைய அம்சம், மகாலட்சுமியினுடைய பரிபூர்ண அருள் நிறைந்தது அந்த தேங்காய். ரெண்டாவது பொருள் ஏகாட்சி தேங்காய். இங்கே கொஞ்சம் வடநாட்டுல எல்லாம் நம்ம இப்போ அமேசான்லேயே அந்த ஏகாட்சியெல்லாம் வந்துருச்சு, கிடைச்சா வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்தது மஞ்சள் காசு. மஞ்சள் காசு லக்ஷ்மி தேவியினுடைய அடையாளமாக 1 ரூபாய் அல்லது 5 ரூபாய் நாணயம் எடுத்து அதை ஒரு மஞ்சள் துணியில போட்டு கட்டி சாமி கிட்ட வச்சிடுங்க. எங்கே வைக்கணும்? சாமி கிட்ட வச்சுட்டு பூஜை அறையில் எப்போதும் அது சுவாமி படத்து பக்கத்திலேயே இருக்கிற மாதிரி வச்சுக்கிறது. இது மூன்றாவது பொருள். நான்காவது மீன் படங்கள் அல்லது மீன் சிலை, 2 இரட்டை மீன்கள், அது வெள்ளி அல்லது பித்தளையில இருக்கலாம். மீன் சிலையை வைத்திருப்பது. மீன் படத்தை வடகிழக்கு பகுதியில், எங்க வடகிழக்கு பகுதியில், நம்மளுடைய வீட்டோட வடகிழக்கு பகுதியில் இருந்ததுன்னா அல்லது கிழக்குல இந்த மீன் படத்தை வைத்தால் நன்மை. ஆனால் இந்த மீன ராசி யாருக்கெல்லாம் விரய ராசியாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. மேச ராசிக்காரங்களுக்கு ஆகாது, துலா ராசிக்கு ஆகாது, சிம்ம ராசிக்கு ஆகாது. மேஷம், சிம்மம், துலாம் இந்த 3 ராசிக்காரங்களும் அதை பயன்படுத்துவது தவிர்த்துடுங்க. மற்றவர்கள் பயன்படுத்தலாம். ஏன்னா எல்லாம் எல்லாரும் பயன்படுத்துவதுங்கிறது இல்லை. ஒரு சில படங்கள் ஒரு சிலருக்கு தான் ஒர்க் அவுட் ஆகுது, ஒரு சிலருக்கு ஆகிறது இல்லை. இந்த குதிரை முகம் படைத்தது கன்னி ராசிக்கு ஆகாது. மீன் படம் இந்த மேஷம், சிம்மம், துலாம் இவர்களுக்கு நன்மை தராது. மற்றவர்கள் வடகிழக்கில் வைத்து பயன்படுத்தலாம். அஞ்சாவது ஐட்டம் குங்குலியம். பூஜை அறையில் சாம்பிராணி கூட வர்றது இந்த குங்குலியம். இந்த குங்குலியத்தை பூஜை அறையில் வைத்திருந்து சாம்பிராணியுடன் சேர்த்து தினமும் அல்லது வியாழன் ஞாயிறு, செவ்வாய் வியாழன் ஞாயிறில் வீட்டில் அதை புகை போட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பணப்பற்றாக்குறை அப்படிங்கிறது, நிதி நெருக்கடின்னு சொல்கிறோம். என்ன இருந்தாலும் கடைசி நேரத்தில் போட்டு இருக்கிறது சார், பயங்கர டைட்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறோம் பாருங்கள். இந்த டைட்டாக இருக்கக்கூடிய அந்த பணப்பற்றாக்குறைங்கிற விஷயத்தை இந்த 5 பொருட்கள், எந்த 5 பொருட்கள் நம்ம சொன்ன யானையினுடைய உருவம், ரெண்டாவது ஒரு கண் உள்ள தேங்காய், ஏகாட்சி தேங்காய், நாரியல், ஏகாட்சி நாரியல்னு பேர் அதுக்கு, மஞ்சள் காசு, மஞ்சள் காசுன்னா பெருசாக ஒன்றும் இல்லை, மஞ்சள் கலர் துணியில் ஒரு காயினை போட்டு சுற்றி வைக்கிறது, மீன் படங்கள் அல்லது மீன் சிலைகள், அடுத்தது குங்குலியத்துடன் சாம்பிராணியில் குங்குலியம் போட்டு புகை போடக்கூடிய இந்த 5 பொருட்கள் உங்களிடத்தில் இருந்தால் உங்களுக்கு பணப்பற்றாக்குறை வராமல் இந்த 5 பொருட்கள் தடுக்கும். அப்போ இதுக்குண்டான ஒரு முயற்சியை நம்ம செய்து தான் பார்ப்போம். என்ன ஒரு சின்ன யானை பொம்மை வாங்குறதுல என்ன ஆகிட போகிறோம்? ஏகாட்சி தேங்காய் மாத்திரம் கஷ்டம், அதை எப்படியாவது கண்டுபிடிச்சி அது கிடச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒரு அற்புதமாக மகாலட்சுமியோட அருள் உங்களுக்கு கிடச்சிரும். மஞ்சள் காசு பிரச்சனை இல்லை, பண்ணிடலாம். மீன் படம் மீன் உருவம் கிடச்சிடும். குங்குலியம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. இதில் ரொம்ப அபரூபமான பொருள்னு பார்த்தோம்னா அந்த ஏகாட்சி ஒரு கண் உள்ள தேங்காய், அது கிடைச்சதுன்னா ரொம்ப அற்புதம். இந்த 5 பொருட்களும் நம்மிடத்தில் இருந்தால் நமக்கு பணப்பற்றாக்குறை. நீங்கள் வந்து அப்படியே இதெல்லாம் 5 வச்சோன்னா நாளைக்கே நீங்கள் அப்படியே கோடி கோடி கோடியாக ஆயிடுவீங்கன்னு நான் சொல்லவே வரல. பண பற்றாக்குறை இருக்காது, ஒரு சமாளிக்கக்கூடிய ஒரு நிலையில் நம்மளுடைய நிதி நிலைமை இருக்கும். ஒருவித உத்தரவாதம், எப்படியும் என்னுடைய தேவைக்கு பணம் வந்துருங்கிற விஷயத்தை இந்த 5 பொருட்களும் நமக்கு கொடுக்குங்கிறதுல, ஏன்னா குருவோட அம்சமான யானை, மகாலட்சுமியின் அம்சமான அந்த ஏகாட்சி தேங்காய், அந்த காசும் மகாலட்சுமியோட அம்சம், மீன்கள் அப்படிங்கிறது ஒரு மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியது. மீன் தொட்டி கூட வடகிழக்கில் நீங்கள் வச்சுக்கலாம். மீன் தொட்டி நான் சொன்ன இந்த ராசிக்காரர்கள் பயன்படுத்துவதை தவிர்க்கவும், அவங்களுக்கு அது விரயத்தை கொடுத்துடும், மற்றவங்களுக்கு நல்லாயிருக்கும். இந்த குங்குலியம் சாம்பிராணி பெரிய பிரச்சனை இல்லை, அது எல்லாருமே உபயோகப்படுத்தலாம். இதை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா இந்த பணப்பற்றாக்குறை நிதி நிலையில் ஒரு ஸ்டேபிளாக இருக்கிறது, முன்ன பின்ன இருக்கிறதுங்கிற இந்த விஷயங்களை உங்களுக்கு மாற்றி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த 5 பொருட்கள், இந்த ஏகாட்சி தேங்காய் மாத்திரம் ரொம்ப கொஞ்சம் ட்ரை பண்ணி வாங்குங்க, கிடைக்கும். இந்த 5 பொருட்கள் உங்களிடத்தில் இருந்தால் பணப்பற்றாக்குறையிலிருந்து உங்களுக்கு இந்த நிதி மேலாண்மை அப்படின்னு சொல்லுவோம், மேனேஜ்மெண்ட், அதுக்கு உங்களுக்கு சரியான ஒரு வழிகாட்டுதலாக இந்த 5 பொருட்களும் இருக்குங்கிறதுல சந்தேகமே வேண்டாம். பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி.
ரொம்ப அருமையான தகவல் சார். பண பற்றாக்குறை தீர்க்கணும் அப்படின்றது தான் எல்லாருடைய ஒரு விருப்பமாக இருக்கும். பணத்தட்டுப்பாடு இருக்கக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. நல்ல தகவல் கொடுத்துருக்கீங்க, நன்றி.